வணக்கம், நான் நிரோஷன். எங்களோட அம்மா அப்பா தந்த இந்த உடலை தொடர்ச்சியாகவே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு உறுதுணையா இருக்கிறது வந்து முதலாவது இயற்கை, அடுத்தது வந்து விவசாயிகள். இன்றைக்கு இந்த விவசாயிகள் வந்து பெரிய கஷ்டங்களை சந்திக்கிறதும் நிறைய பேர் விவசாயத்தை விட்டுட்டு போறதுக்கு மெயினான காரணம் ஒன்று விதை, அடுத்தது வளம் இல்லாத மண், அடுத்தது நிலத்தடி நீர் மாசு, இடுபொருட்கள் பிரச்சனை, காலநிலை மாற்றங்கள், நோய்கள், மற்றது அதுக்கு ஏற்படுற தாக்கங்கள், அப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா எல்லாத்துக்கும் மிக முக்கியமாக இருக்கிற ஒன்றே ஒன்று விதைகள். சரியான விதைகள் ஒரு வளமில்லாத மண்ணிலையும் தாங்கி வளரக்கூடிய ஆற்றலாகவும், மற்றது நோய் எதிர்ப்பாற்றல் கொண்டதாகவும், காலநிலைக்கு சீரமையானதாகவும் வாழக்கூடிய தன்மை இருக்கும். அந்த விதைகளை கண்டறிகிறது, நாட்டு ரக விதைகளை கையாள்றது, அதுகளை எப்படி பாதுகாக்கிறது என்ற சம்பந்தமான விஷயத்தை வந்து வர்ற 8ஆம் தேதி வவுனியாவில் கதைக்கிறதுக்கு இருக்கிறோம். இந்தியாவில இருந்து உழுகன் சுந்தரம் வந்திருக்கிறார். எல்லாரும் வாங்க, அந்த விஷயங்கள்ல பங்கு கொள்ள விரும்புகிறார்கள் கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அதன் மூலம் இணைஞ்சு கொள்ளலாம். இணைஞ்சு கொண்டு எல்லாரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.